ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி TNPSCயில் வந்த பாலிட்டிக் கொஷின்ஸ் 20 கொஷின்ஸை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 20 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 20 கேள்வியை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எல்லாமே முக்கியமான வினாக்கள் தான். வினாக்களையும் தேவையான அளவுக்கு விளக்கங்களையும் நம்ம பார்த்துடலாம். சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, சட்டப்பிரிவு 243B எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த பிரிவு சேர்க்கப்பட்டிருக்கு, சேர்த்திருக்காங்க. அதை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1993ல் கொண்டு வந்திருப்பாங்க. இதன்படி 243B அது வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். இது எதை பற்றி சொல்லும் அப்படின்னா, இது வந்து பஞ்சாயத்து ராஜ் அதை பற்றி சொல்லுங்க. பஞ்சாயத்து ராஜ் அதை பற்றி ஸ்கூல் புக்கில் 11ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. 11ஆம் வகுப்பில் பஞ்சாயத்து ராஜை பற்றியும் நகர்பாலிகாவை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. அதை நாம் கூட நம்முடைய மெயின் சேனலில் ஷார்ட் நோட்ஸாக போட்டிருக்கோம். ரொம்ப ஷார்ட்டாக என்ன தேவையோ அதை வந்து சிம்பிளாக நீட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோக்களை பார்த்துருங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பஞ்சாயத்து ராஜை பற்றி சொல்லியிருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜை பற்றி சொல்லும்போது, அதாவது இந்த 243B என்ன சொல்லும்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் மூன்றடுக்கு முறையை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். அதாவது கிராம லெவலில் கிராம பஞ்சாயத்து, மாவட்ட லெவலில் மாவட்ட பஞ்சாயத்து, 20 லட்சத்துக்கும் மேலே, நல்லா கவனிங்க, 20 லட்சத்துக்கும் மேலே மக்கள் இருந்தால் அங்கே இடைநிலை பஞ்சாயத்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பாயிண்டை கவனிங்க. 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதை தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக 2-3 நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சது. ஸோ கண்டிப்பாக இதை தேர்வில் எதிர்பார்க்கலாம். இந்த டேட்டை மறந்துடாதீங்க. சரிங்களா? இது எங்கே இருக்கும்னா 6ஆம் வகுப்பில் இருக்கும். அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? இரண்டாவது கேள்வி, 73வது மற்றும் 74வது அரசியல் சாசன திருத்தச் சட்டங்கள் எங்கே பெண்களுக்கு 1/3 பங்கு இடங்களை ஒதுக்கியுள்ளன? அதாவது 73வது மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி பெண்களுக்கு 3ல் 1 பங்கு கொடுத்துட்டாங்க. அதை எங்கே கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க.
நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பஞ்சாயத்து மற்றும் நகர சுயாட்சி அமைப்புகளை கொடுத்துட்டாங்க. சரி, இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்டேட்டுனா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து 33% நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் 2011 எலெக்ஷனில் பெண்கள் 38% ஜெயித்தாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, 2016 தேர்தலில் 50% உயர்த்திட்டாங்க. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா 50% இருக்கிறது. அடுத்து இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்துறது மாநில தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்கிறது? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? மூன்றாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை பயன்படுத்தி பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2உடன் பொருத்தி சரியான இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது பொருத்த சொல்கிறாங்கங்க. பட்டியல் 1 பட்டியல் 2ஓட பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். இதுக்கான விடையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் சரி. ஆளுநரை பற்றி சொல்லக்கூடியது பிரிவு 155. அமைச்சர் குழுவை பற்றி சொல்லக்கூடியது பிரிவு 163. முதலமைச்சருடைய பணிகளை பற்றி சொல்லக்கூடியது பிரிவு 167. மாநில சட்ட மேலவை ஒழித்தல் அல்லது உருவாக்கம் இதை பற்றி சொல்லக்கூடியது பிரிவு 169. சரி, இந்த இடத்துல ஒரு பாயிண்டை கவனிக்கலாமா? தமிழ்நாட்டில் எப்போ சட்ட மேலவை ஒழிக்கப்பட்டது? முன்னாடி இருந்திருக்கும். ஆனால் 1986 நவம்பர் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை இல்லை. சட்ட மேலவையை யார் கொண்டு வரலாம் அப்படின்னா, ஒரு மாநிலம் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அந்த ரெக்வஸ்ட்டை வச்சுக்கிட்டு பாராளுமன்றம் சட்ட திருத்தம் பண்ணி, இந்த சட்டப்பிரிவு அடிப்படையில் சட்ட திருத்தம் பண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு மாநிலத்தில் கொண்டு வரணுன்னாலும் கொண்டு வருவாங்க, இல்லை நீக்கணும் அப்படின்னாலும் நீக்குவாங்க. இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். 6 மாநிலங்களில் மட்டும்தான் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் இருந்தது, இப்போ தூக்கிட்டாங்க. அப்போ அந்த 6 மாநிலங்கள் எது, அது முக்கியம். ஏன்னா அதையும் கேட்பாங்க. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பக்கமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா இருக்குது, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, இந்த மூணுலேயும் இருக்குது. அடுத்து மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார், இந்த 6 மாநிலங்களில் மட்டும்தான் இப்போ சட்ட மேலவை இருக்குது. மற்ற மாநிலங்களில் இல்லை. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. 6 மாநிலங்களில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் 1986லேயே ஒழிச்சிட்டாங்க, இல்லை. அடுத்து நான்காவது கேள்வி, 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்புடைய எந்த பிரிவு அறிவிக்கிறது? அதாவது 6 to 14 வயது வரை அனைவருக்கும் கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அந்த பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா?
விடை பிரிவு 21A. இதை எப்போ கொண்டு வந்தாங்க? 2002 86வது சட்ட திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 45 திருத்தியிருப்பாங்க. 45 திருத்தி அதிலிருந்து 21A அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சரி, இதன் மூலமாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மாநில அரசாங்கமானது முன்பருவ மழலையர் கல்வி, அதாவது பால்வாடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பார்க்கலாமா? ஐந்தாவது கேள்வி, மக்களவையில் மிகுதியான உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் எது? மக்களவையில் மிகுதியான உறுப்பினர்கள் கொண்ட மாநிலம் எது? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, கூற்று மற்றும் காரணம் வகை. இது வந்து பாலிட்டிலையும் வரும், எக்கனாமிக்ஸ் அந்த டாப்பிக்லேயும் வரும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, நிலச்சீர்திருத்தம் என்பது நிலக்கிழார்களிடம் இருக்கும் நிலத்தை நிலமற்றவர்களுக்கு மறுபகிர்வு செய்வது ஆகும். இது வந்து கூற்று. காரணம், நிலச்சீர்திருத்தம் கேரளாவில் வெற்றி பெறவில்லை. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதை அடுத்த தேர்வில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. சரி, விடையை பார்க்கலாமா? விடை ஆன்சர் ஏ தான் சரி. அதாவது கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. ஏன்னா கேரளாவில் தான் பெருவாரியான வெற்றி பெற்றது. ஏழாவது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் என்னும் கருத்து சரியான விளக்கங்களை கண்டறிக. அதாவது பஞ்சாயத்து ராஜ்னா என்ன, இதை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியான கருத்துன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, முதல் கருத்து பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் என்பது வயதான அனுபவம் உள்ள 5 நபர்களை கொண்ட குழு என்று பொருள்படும். அடுத்தது இரண்டாவது கூற்று பாருங்க. கிராமப்புறங்களில் அமைக்கப்படும் சுய நிர்வாக நிறுவனங்கள் பொதுவாக பஞ்சாயத்து ராஜ் என்று அழைக்கப்படுகின்றன. கூற்று 3, சுயமாக ஆளும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள் இந்திய சூழலில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் என்று விவரிக்கப்படுகின்றன. இந்த 3 கூற்றுல எவை சரி எவை தவறு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? 3 மட்டும்தான் சரி. ஏன்னா சுயமாக ஆளக்கூடியது, சுய நிர்வாக நிறுவன அமைப்பெல்லாம் கிடையாது, இது வந்து ஆளும் அமைப்பு. ஸோ 3 மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? எட்டாவது கேள்வி, JVP குழு எதனுடன் தொடர்புடையதாகும்? இந்த குழு எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க.
மொழிவாரி மாநிலங்களை உருவாக்குவதற்காக அமைக்கப்பட்ட குழு. இதை பற்றி 12th கொடுத்துருப்பாங்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? அதாவது 1949 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா JVP committee அது அமைச்சிருப்பாங்க. இதனுடைய விரிவாக்கம் என்னன்னா ஜேனா ஜவஹர்லால் நேரு, வீணா வல்லபாய் பட்டேல், பீனா பட்டாபி சீதாராமையா. இந்த 3 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கும். அந்த குழு மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. பட் இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்களும் பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற சஜஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது நடந்ததான்னு கேட்டால் நடக்கலை. ஏன்னா 1952 அதுவும் குறிப்பாக அக்டோபர் 19 ஆந்திராவில் இருந்த பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிப்பார். அதாவது ஆந்திராவை தனியாக பிரித்து தரணும் அப்படின்னு போராட்டம் ஆரம்பிப்பார். போராட்டத்துடைய முடிவில் இவர் அக்டோபர் 19 ஆரம்பிப்பார். ஆனால் டிசம்பர் 15ஆம் தேதி இறந்துருவார். அதனால் என்ன பண்ணும், அங்கே பெரிய கலவரம் ஏற்படும். ஸோ அதனால் திரும்பவும் இன்னொரு குழு அமைக்கப்படும். எப்போ அமைச்சாங்கன்னா 1954 55 அந்த சம்திங்கில் அமைச்சிருப்பாங்க. பசல் அலி கமிட்டி அப்படின்னு பேர். பசல் அலி, இருங்க எழுதிடுறேன், பசல் அலி கமிட்டி. அந்த கமிட்டியில் வந்து தலைவர் வந்து பசல் அலி, அப்புறம் KM Panikkar இருப்பாங்க, HN Kunzru இருப்பார். மொத்தம் 3 பேர் கொண்ட கமிட்டி. இவங்க 1955 அக்டோபரில் சஜஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது நிர்வாக வசதிக்காக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதன்படி மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த சட்டத்தின்படி ஆந்திரா இந்தியாவுடைய முதல் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கும். இது எங்கே இருக்கும்னா 12th இருக்கும். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஒன்பதாவது கேள்வி, ஈரவை சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்களை கண்டறிக. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். எந்த மாநிலத்தில் ஈரவை சட்டமன்றம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் முன்னையே சொல்லிட்டேன், ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை 1, 3, 4 மட்டும் சரி. ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் தான் 1986 நவம்பர் 1 முடிஞ்சுது, தூக்கிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இல்லை, தெலுங்கானா, பீகார், கர்நாடகாவில் இருக்குது. அடுத்து 10வது கேள்வியை பார்க்கலாமா? இந்திய அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள். இங்கே பாருங்களேன், இங்கேயே டைப்பிங் மிஸ்டேக்கு. அடிப்படை கடமைகள் என்ற கருத்தியலை இதிலிருந்து பெற்றனர். இந்த கேள்வியில் ஒரு தப்பு இருக்குது. என்ன தப்புன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அடிப்படை கடமைகள் என்ற கருத்தியலை எங்கிருந்து பெற்றனர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? அதாவது அடிப்படை கடமைங்கிறது ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆப்ஷனில் பார்த்தா ரஷ்யாவே இல்லை.
ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழில் டைப்பிங் பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. பட் இங்கிலீஷில் இருக்கும்போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமையை நம்ம இங்கே எடுத்திருக்கோம், அமெரிக்காவில் எடுத்திருக்கோம். ஸோ அவங்க அடிப்படை உரிமையை தான் கேட்டிருக்காங்க. பட் இங்கே தமிழில் கொடுக்கும்போது தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் TNPSC question பேப்பரில் முன்னாடியே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது ஆங்கில வழியில் சொல்லப்பட்டிருக்கும் தகவல் தான் இறுதியானது. ஸோ நீங்கள் தமிழில் இருக்கிறத பார்த்துட்டு ரெஃபரன்ஸுக்கு ஆங்கிலத்தில் இருக்கிறத பார்த்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தப்புன்னு பட்டுச்சுன்னா ஆங்கிலத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அதான் நமக்கு சேஃபு. சரிங்களா? சரி, ஓகே. அடிப்படை உரிமை அப்படிங்கிறத அமெரிக்காவில் தான் எடுத்திருப்போம். அந்த அடிப்படை உரிமை இப்போ எத்தனை இருக்குங்க? ஆரம்பத்தில் 7 இருந்தது, இப்போ 6 தான் இருக்குது. ஏழாவது அடிப்படை உரிமை சொத்துரிமை, அதை நேற்றே பார்த்தோம். 30 ஏவுலேருந்து 300 ஏவுக்கு போயிடுச்சு. அதை தூக்கிட்டாங்க, அதை விட்டுருங்க. இப்போ இருக்கிறது 6 அடிப்படை உரிமை தான் இருக்குது. இந்த அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம்? சட்டப்பிரிவு 32 அடிப்படையாக வச்சு நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எடுத்து கொடுக்கலாம். இதைத்தான் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 11வது கேள்வி, முகவுரையும் இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி என உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் பிரகடனப்படுத்தியது. அதாவது முகவுரை பற்றிய ஒரு வழக்குங்க. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் முகவுரையும் அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லியிருக்கும். அது எந்த வழக்குன்னு கேட்குறாங்க. இந்த வழக்கை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை கேசவானந்த பாரதி வழக்கு. இந்த வழக்கில் தான் அவங்க தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 12வது கேள்வி, சர்க்காரியா ஆணையம் பற்றிய தவறான கூற்றினை கண்டறிக. சர்க்காரியா ஆணையம் இதை பற்றி 10th கொடுத்துருப்பாங்க, 12th பாலிட்டியும் கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, ஏதோ ஒன்றோ அல்லது ரெண்டோ தப்பாக இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த ஆணையம் 1983ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆணையம் 247 பரிந்துரைகளை அளித்தது. 356 நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைத்தது. வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும் என்று இந்த ஆணையம் பரிந்துரைத்தது. இந்த 4 கூற்றில் எது தவறு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடை பார்க்கலாமா? விடை 3 மற்றும் 4 இரண்டுமே தவறு. இந்த ரெண்டை பற்றியும் அவங்க சொல்லலை. சரி, இந்த ஆணையத்தை பற்றி நம்ம பார்த்துடலாமா? இந்த ஆணையத்தை மத்திய அரசாங்கம் 1983 அமைச்சாங்க. இந்த ஆணையத்துடைய தலைவராக இருந்தவர் நீதியரசர் RS Sarkaria அவர் இருந்திருப்பார். இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா P Sivaraman அவர் இருந்திருப்பார், RSS Sen அவர் இருந்திருப்பார். மொத்தம் பார்த்தீங்கன்னா 247 ரெக்கமெண்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. இந்த பரிந்துரையில் அவங்க முக்கியமாக சொன்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 263B மற்றும் C அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது எல்லா ஸ்டேட்டுக்கும் இடையேயான ஒரு குழுங்க. ஒரு ஸ்டேட்டில் பிரச்சனை வந்ததுன்னா அதை பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்டிருக்கும். எல்லா மாநிலங்களும் அதில் உறுப்பினராக இருப்பாங்க. அந்த மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை அமைக்கணும்னு அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுலேயே வந்து 263 ஏன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, அது வந்து தன்னிச்சையாக பிரச்சனையை விசாரிக்கலாம், அதை வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது தன்னிச்சையாக விசாரிக்கும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது. மற்றும் பி மற்றும் சியை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புரியாது, ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 356 இதை பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதை வந்து கடைசி ஆயுதமாக பயன்படுத்தணும். இதுக்கு முன்னாடி மற்ற எல்லா விஷயங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கடைசி ஆயுதமாக தான் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆளுநர்களை பற்றியும் அவங்க பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்கன்னா, அரசியல் தலைவர்களை ஆளுநர்களாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மொழியை பற்றியும் பேசியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மொழி பிரச்சனை தான் பெருசாக போயிட்டுருக்கு. மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக அமுல்படுத்தணும் அப்படின்னு இந்த சர்க்காரியா ஆணையம் வழங்கியிருக்கிறது. ஸோ அதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 13வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை கண்டறிக. எது தவறான இணையோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சட்டப்பிரிவு 18, 21, 23, 20 இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எது தப்போ அதை கண்டுபிடிக்கணும். இது வந்து 10th இருக்கும், ஃபஸ்ட்டு பார்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை 3 மற்றும் 4 தவறான இணை. சட்டப்பிரிவு 18 என்பது பட்டங்களை ஒழித்தல், இது கரெக்டு. சட்டப்பிரிவு 21 என்பது உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு, கரெக்டு. சட்டப்பிரிவு 23 எதுக்கு வருங்க? இதுக்கு 23 கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு, இதுக்கு வராது. சட்டப்பிரிவு 20 சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை கிடையாது, இதுவும் தப்பு. இந்த ரெண்டு சட்டப்பிரிவும் என்ன வரும்? இது உங்ககிட்ட வழங்கப்படும் கேள்வி. இதுக்கான பதிலை கண்டுபிடிச்சி மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 14வது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அவங்க சொல்கிற கூற்றுகளை நம்ம கரெக்டாக கவனிக்கணும், சரியான கூற்றை சொல்லணும். கூற்று 1 பாருங்க. மத்திய தலைமை தகவல் ஆணையர் அவர் மறுநியமனம் சாத்தியம். அவரை மறுநியமனம் பண்ணலாம். ஆனால் மாநில தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியமில்லை. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மத்திய தகவல் ஆணையர் இருக்கார்ல, அவரை மறுநியமனம் பண்ணிக்கலாமா, ஆனால் மாநிலத்தில் இருக்கிற தலைமை தகவல் ஆணையரை மறுநியமனம் பண்ண முடியாது அப்படின்னு ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா, மாநில தலைமை தகவல் ஆணையரை மறுநியமனம் பண்ணலாமா, மத்தியில் இருக்கிற தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இருவருக்கும் மறுநியமனம் சாத்தியம், இருவருக்குமே மறுநியமனம் சாத்தியமல்ல. இந்த கூற்றுகளில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா?
தகவல் ஆணையம் இதை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பாலிட்டியில் நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோ கீழே எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாமா? விடை வந்து இருவருக்குமே மறுநியமனம் சாத்தியமில்லை. அதாவது மத்திய தகவல் ஆணையர், மாநில தகவல் ஆணையர் இந்த போஸ்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுநியமனமே கிடையாது. அவ்வளோதான். ஒன்ஸ் இருந்துட்டு திரும்ப வந்துட வேண்டியதுதான். திரும்ப அப்பாயின்மெண்ட்டு அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? அடுத்து 15வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டையும் அந்த சட்டத்துடைய பெயரையும் கொடுத்துருக்காங்க. இது புதுசாக இருக்குது, சரிங்களா? இது புதியது. ஆனால் பழைய சமச்சீர் புத்தகத்தில் குறிப்பாக 9th புத்தகத்தை படித்தவங்க இதில் ஒரு பாயிண்டை கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு ஆன்சர் போட்டுடலாம். சரி, விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் சரி. அதாவது பழைய சமச்சீர் புத்தகத்தில் 9th என்ன கொடுத்துருப்பாங்கன்னா 1991 தேசிய தலைநகர் பகுதியாக டெல்லி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஈஸியாக இங்கே பாருங்களேன், பிக்கு 4. ஸோ இது ஒன்று தான் வருது. இதை வச்சு ஆன்சர் போட்டிருக்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஏதோ 1 2 ஆப்ஷன் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை வச்சு கூட ஆன்சரை கண்டுபிடிச்சி போட்டுருங்க. சரி, விடையை பார்க்கலாமா? விடை வந்து 1963 வந்து இந்திய ஒன்றிய பகுதி சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1991 தேசிய தலைநகர் பகுதியாக டெல்லி அறிவித்தாங்க. 1971 நாட்டின் பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1951 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதை பற்றியும் புதிய சமச்சீர் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 16வது கேள்வி கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இரு பணிகளை செய்கிறார். அதாவது இந்திய கூட்டாட்சியை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் அப்படிங்கிறவர் அரசுடைய தலைவராகவும் மத்திய அரசுடைய பிரதிநிதியாகவும் ரெண்டு விதமான டியூட்டியை பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது, அதனால தான் அவர் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், கூற்று காரணம் சரியா தவறா, எது தப்பு எது சரி கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது ஆளுநர் என்ற நிறுவனம் கூட்டாட்சிக்கு எதிரானதெல்லாம் கிடையாது. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 17வது கேள்வி, அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர். அரசுடைய கடமைகள், சரிங்களா? நல்லா கவனிங்க. அரசுடைய கடமைகள், மக்களுடைய கடமைகள் கிடையாது. ஒரு ஆர்வ கோளாறுல கடமைன்னு சொன்ன உடனே மக்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு டக்குன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அதாவது கடமைகளாக, அதாவது அரசு வந்து கடமைகளாக அரசியலமைப்பில் எதை சேர்த்துருக்குன்னா அடிப்படை கடமை தான் சேர்த்திருக்கு அப்படின்னு ஆன்சர் போட்டுருவோம். ஆனால் ஆன்சர் அது கிடையாது. அரசாங்கத்துடைய கடமை அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள், ஒரு அரசு எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்படி மென்ஷன் பண்ண வந்திருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் வந்துடும். அடுத்த கேள்வியை பார்க்கலாமா?
18வது கேள்வி, கீழ்கண்ட அமைப்புகளில் எவை அல்லது எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? அதாவது கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எந்த அமைப்புகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த அமைப்பு இல்லை. எது இல்லை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் சரி. 1ம் 2ம் இல்லை. அதாவது தேசிய வளர்ச்சி குழு, நிதி ஆயோக் ரெண்டும் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. அதாவது ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் வரும்போது இது ரெண்டுமே இல்லை. ஆனால் பிறகு தான் இது சட்டத்தில் இணைக்கப்பட்டது. சரிங்களா? பிறகு உருவாக்கப்பட்டது இந்த ரெண்டுமே. ஆனால் தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம் எல்லாம் அரசியலமைப்பு சட்டம் வரும்போதே இருந்தது. சரிங்களா? அதான் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 19வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 280 ஒரு டேஸ் வழங்குகிறது. அதாவது இந்த சட்டப்பிரிவு எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விடையை பார்க்கலாமா? விடை நிதி ஆணையம். சட்டப்பிரிவு 280 அப்படிங்கிறது நிதி ஆணையம். இப்போ தான் ரீசெண்டாக 16வது நிதி ஆணையத்தை அமைச்சாங்க. 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யாருங்க? அது முக்கியம், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாம். 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? அந்த ஆணையத்துடைய பரிந்துரை எப்பொழுது நடைமுறைக்கு வரும்? இந்த ரெண்டு முக்கியம். அதை தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? 20வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், 20 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற பாசிட்டிவான கமெண்ட்ஸு இதெல்லாம் எங்களை அடுத்த லெவலுக்கு எங்களை கொண்டு போகுது. ஸோ நாங்களும் உற்சாகமாக நிறைய வீடியோக்களை ரெடி பண்ணுறோம். ஸோ பார்த்து பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. 20வது கேள்வியை பாருங்கள். கல்வி உரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட வகுப்பால் உத்தரவாதம் செய்யப்பட்டிருக்கிறது? அதாவது எந்த சட்ட வகுப்புனா பிரிவு, எந்த பிரிவால் உத்தரவாதம் செய்யப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னையே பார்த்துட்டோம். விடை சட்டப்பிரிவு 21A.